புதிய இந்தியாவின் பிரதமராக இன்னும் சில வாரங்களில் ராகுல் காந்தி பொறுப்பேற்பார் என திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்.
மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சிகளும் தீவிர பரப்புரையை தொடங்கியுள்ளன. இதனால் தமிழக அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி இன்று பரப்புரையை தொடங்கியது. இதில் காங்கிரஸ் தலைவர் ராகுல்காந்தி, கூட்டணி கட்சிகளான திமுகவின் தலைவர் மு.க.ஸ்டாலின், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, திராவிடர் கழக தலைவர் வீரமணி, தமிழக காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, இந்திய அரசியல் வானின் நம்பிக்கை நட்சத்திரம் ராகுல்காந்தி என புகழாரம் சூட்டினார். நாட்டின் பிரதமராக ராகுல் வருவதற்கு மக்கள் பேராதரவை வழங்க வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டார். ராகுல்காந்தியின் கேள்விகளுக்கு பிரதமர் மோடியால் பதிலளிக்க முடியவில்லை என்றும் வைகோ விமர்சனம் செய்தார். ரஃபேல் ஊழல் பற்றிய கேள்விகளுக்கு பிரதமர் மோடி இதுவரை எந்த பதிலும் தரவில்லை என குறிப்பிட்ட தமிழக காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி, மதசார்பற்ற ஆட்சி அமைய மதசார்பற்ற கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். தொடர்ந்து பேசிய திராவிடர் கழக தலைவர் வீரமணி, மத்தியில் மதசார்பின்மைக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது எனவும் தமிழகத்தில் ஒரு கொத்தடிமை ஆட்சி உள்ளது என்றும் விமர்சித்தார். பின்னர் பேசிய திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின், ராகுல்காந்தியை பிரதமர் வேட்பாளராக துணிச்சலுடன் அறிவித்த முதல் நபர் தாம்தான் என கூறினார். விதவிதமான தொப்பி ஆடைகளை அணிந்து பிரதமர் மோடி மட்டுமே ஒளிர்கிறார் என விமர்சித்த ஸ்டாலின், நாடு ஒளிரவில்லை என வேதனையும் தெரிவித்தார்.
நரேந்திர மோடி அவர்கள் புது புது உடைகளை உடுத்திக் கொண்டு விதவிதமான தொப்பிகளை போட்டுக் கொண்டு நாடு நாடாக அவர் சுற்றி வந்து கொண்டிருக்கிறார். ஆக அவர்தான் ஒளிந்து கொண்டிருக்கிறாரே தவிர, அவர்தான் ஒளிமயமானதாக மாறிக்கொண்டிருக்கிறாரே தவிர, இந்தியா ஒளிமயமானதாக இன்னமும் மாறிடவில்லை.
இந்து, ராம் என்று இரண்டு வார்த்தைகளை வைத்து பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்த நிலையில் அவரது ஆட்சியில் ரஃபேல் ஊழலை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த பத்திரிகையாளர் இந்து ராமை கண்டு அஞ்சுவதாக கூறினார். கருப்பு பணத்தை மீட்காமல் நாட்டின் நல்ல பணத்தை மோடி ஒழித்ததாக குற்றம் சாட்டிய ஸ்டாலின், மோடி இரும்பு மனிதர் அல்ல என்றும் அவர் கல்மனம் படைத்தவர் என்றும் விமர்சனம் செய்தார். மோடியின் பினாமி ஆட்சியாக தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி உள்ளது என்றும் ஸ்டாலின் குற்றம் சாட்டினார்.
கருப்பு பணம் எந்த நாட்டில் இருக்கிறது, எந்த வங்கியில் இருக்கிறது, அதையாவது மோடி அவர்கள் விளக்கி இருக்கிறாரா? இல்லை. கண்கட்டு வித்தைக்காரனை போல கருப்பு பணம் இருக்கிறது இருக்கிறது என்று பூச்சாண்டி காட்டினாரே தவிர அவர் கருப்பு பணத்தை மீட்கவில்லை.
ரஃபேல் விமான ஊழல், மோடியின் வெளிநாட்டு சுற்றுப்பயணம் ஆகியவற்றை முக்கிய ஆயுதமாக கையில் எடுத்துள்ள எதிர்க்கட்சிகள் பிரதமர் மோடியை விமர்சித்து பரப்புரையை தொடங்கியுள்ளதால் அரசியல் களத்தில் அனல் பறக்கின்றது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.